மாற்று மத சகோதரர் அவரது திருமண விருந்துக்கு அழைக்கும் பொழுது அவர் வங்கியில் வேலை செய்து கொண்டிருக்கிற நிலையில் அவர் வீட்டில் அந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு விருந்து சாப்பிடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். பொதுவாக இந்த கேள்வியை பொறுத்தவரை இதில் பல்வேறு விதமான அடிப்படைகளை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. பொதுவாக இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில நாம் எந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதாக இருந்தாலும் அதில் இவர் மாற்று மதத்தை சார்ந்தவர் என்றோ அல்லது இவர் இஸ்லாமியர் என்றோ இஸ்லாம் எந்த விதத்திலையும் பாகுபாடு காட்டல. யார் விருந்து அழைப்பை நமக்கு விடுத்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் கலந்து கொள்வதை நமக்கு வழிகாட்டி இருக்கிறத தான் நாம் பார்க்க முடியுது. உதாரணத்திற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் ஒரு யூத பெண்மணியினால் விருந்துக்கு அழைக்கப்படுகிற போதும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, பிற மதத்தை சார்ந்தவர்கள் அல்லது இஸ்லாமியர் என்கிற வேறுபாடு இல்லாமல் கலந்து கொள்கிற சபை சரியானதா என்கிற பார்வையும், நாம் உண்ணுகிற உணவு ஹலாலானதா என்கிற பார்வையும் நமக்கு இருக்கணும் அப்படின்றதான் இதுல பிரதானம். இதுல முதலாவதாக நாம் பார்க்க வேண்டியது, இஸ்லாமியரோ இஸ்லாம் அல்லாதவரோ யாராக இருந்தாலும் நாம் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படுகிறோம்னா அந்த நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாகவே அந்த சபை எப்படியானது, அது நாம் கலந்து கொள்கிற வகையிலான சரியான சபையா அல்லது கலந்து கொள்ளக்கூடாத தவறான சபையா என்கிற பார்வை நமக்கு இருக்கணும். அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஏன்னா ஒரு இஸ்லாமியனை பொறுத்தவரை அவன் தீமையான காரியங்களை எப்படி செய்யக்கூடாதோ, தீமையான காரியங்களாக அவன் பார்வையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ல பங்கேற்பதையுமே அவனுக்கு இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது. இதை மார்க்கம் எப்படி எந்த அளவிற்கு நமக்கு சொல்லித் தருகிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, திருமறை குர்ஆனுடைய சூரத் நிசாவுடைய நூற்றி நாற்பதாவது வசனம், இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் யுக்ஃபரு பிஹா, அது மறுக்கப்படுகிற நிலையிலேயும், வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா, அது கேலி செய்யப்படுவதையும் நீங்கள் கேட்டால், ஃபலா தகூது மாஹும், அவர்களோடு சேர்ந்து நீங்களும் அமர்ந்து விடாதீர்கள்.
ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரி, அது அல்லாத ஒரு நிகழ்வுக்கு அவர்கள் செல்லுகிற வரைக்கும் நீங்கள் அங்கு அமராதீர்கள். அப்படி அமர்ந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள்தான் என்று இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுறான். எந்த சபையில் இறை வசனங்களுக்கு மாற்றமான ஒரு நிகழ்வு நடக்கிறதோ, அந்த வசனங்கள் புறக்கணிக்கப்படுகிறதோ, அந்த வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படுகிறதோ, அந்த சபையில் ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதை ஒரு முஸ்லிம் செய்யவில்லை என்றாலும் கூட அந்த காரியத்தில் அவன் அங்கு பங்கேற்பதே, அவன் கலந்து கொண்டதே அதை அவன் செய்ததாக கருதப்படும் என்கிற ஒரு அடிப்படையை மார்க்கம் சொல்கிறது. அது மட்டும் இல்லாம அங்க போய் அவன் கலந்து கொள்வது என்பது அல்லாஹுவின் தூதர் எப்படி நமக்கு வழிகாட்டுறாங்க அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சஹீஹ் முஸ்லீம்ல இடம்பெறுகிற செய்தி, மன் ரஆவு மின்கும் முன்கரன், உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுகையிரு பியதிஹி, அவர் தன்னுடைய கரத்தினால் அதை தடுக்கட்டும். ஃப இல்லம் யஸ்ததி, அதற்கு அவர் சக்தி பெறவில்லை என்றால் ஃபபி லிசானிஹி, தன்னுடைய நாவினால் அவர் தடுக்க வேண்டும். ஃப இல்லம் யஸ்ததி, அதற்கும் அவர் சக்தி பெறவில்லை என்றால் ஃபபி கல்பிஹி, அவருடைய உள்ளத்தினாலாவது அதை வெறுத்து ஒதுக்க வேண்டும். ஸாலிக அல்அஃபுல் ஈமான், அதுதான் ஈமானுடைய கடைசி நிலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு நிகழ்வுல, ஒரு சபையில ஒரு தீமையான காரியம் அரங்கேறுகிறது என்றால் அந்த சபையில் ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. ஒண்ணு, அவன் கரத்தினால் அதை தடுக்க வேண்டும். அப்படி தடுக்கிற வகையில் அந்த சூழல் இல்லை, அதற்கு இவன் சக்தி பெற்றவனாக அங்கு இல்லை என்று இருக்கிற போது நாவினாலாவது அவன் தடுக்க முற்படணும். அதற்கும் அங்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லுகிற போது அவன் கட்ட கடைசி முடிவாக உள்ளத்தினாலாவது அதை வெறுத்து ஒதுங்க வேண்டுமே ஒழிய அதில் பங்கேற்பது என்பது அவனுடைய ஈமானையே பாதிக்கும் என்கிற அளவிற்கு மார்க்கம் சொல்லுது. ஏன்னா அங்கு பங்கேற்காமல் உள்ளத்தினால் வெறுத்து ஒதுக்குவதுதான் அல்லாஃபுல் ஈமான், ஈமானுடைய கடைசி நிலை, பலவீனமான நிலை, அதுதான் கட்ட கடைசி என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க. அந்த பலவீனமான நிலையையும் ஒருவன் கடந்து, அந்த ஈமானுடைய கட்ட கடைசி நிலையையும் ஒருவன் கடந்து ஒரு முஃமினாக, ஒரு ஈமான் கொண்டவனாக பயணிக்க முடியாது என்று அல்லாஹுவின் தூதர் எச்சரிக்கை செய்கிற போது, அப்போ ஒரு முஸ்லீம் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும்னா அந்த நிகழ்ச்சி எப்படியானது என்கிற பார்வை இருக்கணும். சில நிகழ்ச்சிகள்ல நாம இது மாற்று மதத்தவர்கள் அல்லது முஸ்லீம்கள் என்கிற பாகுபாடே இல்லை. திருமணத்தை பொறுத்தவரை இன்றைக்கு மாற்று மத நண்பர்கள் எப்படி அவங்க திருமணத்துல அவங்க கலாச்சாரம் சார்ந்த சில விஷயங்களை அவங்க வணக்கமாக எதை நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அதை செய்கிறார்களோ, அதர் அதே மாதிரி இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய திருமணத்திலையுமே அவர்களுடைய கலாச்சாரத்தினுடைய ஒரு சாயலை நாம் பார்க்க முடியுது. வாழை மரம் கட்டுறதிலிருந்து, மாலை போடுறதிலிருந்து, அப்படியே நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பதிலிருந்து பல்வேறு காரியங்கள், அங்கு தாலி கட்டுற மாதிரி இங்கு கருகமணி கட்டுவதிலிருந்து முற்றும் முழுவதுமாகவே இந்த திருமணங்கள் மாற்று மதத்தை சார்ந்ததாகவே இருக்கிற மாதிரி நாம் பார்க்கிறோம். அப்ப இதுல முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்கிற வேறுபாடு இன்றி இது போன்ற தீய காரியங்கள் மார்க்கம் தடுத்த, இன்னும் சொல்ல போனா அதில் உச்சபட்சமாக இஸ்லாம் ஒரு பெண்ணுக்கு மகர் தொகையை கொடுத்து மணமுடிக்க சொல்கிறது. வாத்து நிசா சதுகாத்திகளா, நீங்கள் அந்த பெண்ணுக்கு மணக்கொடையை கொடுத்து மணமுடியுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிற போது அதற்கு நேர் எதிராக ஒரு ஆண் ஒரு பெண் வீட்டாரிடமிருந்து நகையோ பொருளோ பணமோ பெறுகிற இந்த வரதட்சணை என்பது அவ்வளவு மிக மோசமானது. இன்றைக்கு அதனால் எவ்வளவோ சமுதாய சீரழிவு ஏற்பட்டிருக்கிறது. பல பெண்கள் திருமணமாக முடியாமல் தற்கொலை செய்கிறார்கள், தவறி போகிறார்கள், வேறு சில மோசமான முடிவுகளை எடுக்கிறார்கள். இத்தனைக்கும் காரணமான ஒரு வரதட்சணை அரங்கேறுகிற ஒரு முஸ்லிம் திருமணமாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்கள் திருமணமாக இருக்கலாம். இப்ப இதில் எப்படி ஒரு முஸ்லிம் கலந்து கொள்ள முடியும்? அப்ப இது மாதிரியான ஒரு பார்வை இருக்கணும். நம்ம கலந்து கொள்கிற சபை எப்படியானது அப்படின்ற பார்வை. அங்கு வேறு மத வழிபாடுகள் நடக்குதுன்னா ஒரு முஸ்லிம் அவன் கொண்டிருக்கிற கொள்கைக்கு அது எதிரானதாக அவன் பார்க்கிறான். அங்கு வேறு மாதிரியான சடங்கு சம்பிரதாயங்கள் நடக்கிறதா? இன்னைக்கு முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டே பல்வேறு விதமான காரியங்களில் ஈடுபடுகிறார்களே, மார்க்கம் காட்டித்தராத, அல்லாஹுவின் தூதர் வழிகாட்டாத சில விஷயங்கள் அங்கு அரங்கேற்றுகிறார்களே, அப்படி அரங்கேற்றுகிற போதும் ஒரு முஸ்லீம் அதை தடுக்காமல் அங்கு போய் கலந்து கொள்ளவே இயலாது என்கிற போது, அப்ப சபையை கவனத்தில் கொண்டு நாம இந்த விஷயத்தை அணுக வேண்டும் என்கிற மார்க்க அடிப்படையில நாம் பார்க்கிறோம். இதுல நாம மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள் அவங்க விளங்கி இருக்க மாட்டாங்க. இப்ப நாம சொல்லும் பொழுது இதுல இருக்கக்கூடிய விவரங்களை ஏதோ நாம மாற்று மதத்தவர்கள் என்பதனால் நாங்க திருமணத்தில் கலந்து கொள்ளாமல் இல்லை, முஸ்லீம்கள் இந்த அனாச்சாரங்களை செய்கிற போதும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்பதை நாம அவங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய பொறுப்புல இருக்கிறோம். நாம் அதை தெளிவுபடுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனா நாம இந்த அடிப்படையில் அவர்களுக்கு அதை புரிய வைக்கவும் செய்யணும். இந்த சபைதான் மோசமானதை ஒழிய வேறொரு நாளில் அவர்களை போய் நாம சென்று சந்திப்பதோ, அவர்களுக்கு போய் நாம அந்த திருமணத்திற்காக வேண்டி அந்த மோசமான காரியங்கள் அரங்கேறாத சபைகள்ல போய் அவர்களை போய் பார்த்து வருவது, அவர்களை சந்தித்து வருவது மார்க்க அடிப்படையில குற்றம் இல்லை என்கிற அடிப்படையிலே நம்முடைய செயல்பாடுகள் அமைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி நாம் சில காரணங்களை சொல்லி அதை அவர்களுக்கு மிக அழகான முறையில் தெளிவுபடுத்தி நாம் அதிலிருந்து விலகி கொள்ளணும் என்கிற அடிப்படையை நாம் முதல்ல பார்க்கிறோம். இரண்டாவது இதுல இன்னொரு அடிப்படை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் சகோதரர் ஒரு கேள்வி, இந்த கேள்வியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் வங்கியில வட்டி என்கிற ஒரு அடிப்படையை ஒரு மிக முக்கியமான அடித்தளமாக வைத்து இயங்குகிற வங்கியில் அவர் வந்து பணியாற்றுகிறார். அந்த அடிப்படையில் அவருடைய வீட்டு விருந்துல கலந்து கொண்டு நாம சாப்பிடலாமா என்கிற கோணத்திலேயும் இதை நாம அணுகணும். இது எந்த அடிப்படையில் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது அப்படின்னா, இப்ப வங்கியில் ஒருவர் பணி செய்கிறார், வட்டியை அடிப்படையாக கொண்டு அந்த வங்கி செயல்படுகிறது என்கிற போது அதில் இவர் சம்பாத்தியத்தை பெறுகிற போது அது தவறான சம்பாத்தியம் தானே, அப்ப அப்படியான சம்பாத்தியத்திலிருந்து அவர் வைக்கிற விருந்தில நாம சாப்பிடலாமா என்கிற கேள்வி எழுப்புறாங்க. பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை ரெண்டு விதத்தில் நாம் தடை செய்யப்படுகிற ஒரு அடிப்படைகளை, ஹராமாக்கப்படுகிற விஷயங்களை நாம் அணுகணும். முதல் விஷயம், அடிப்படையாகவே அது அடிப்படையில் ஹராம், அவ்வளவுதான். உதாரணத்திற்கு நாம் பார்த்தோம்னா பன்றி இறைச்சி எடுத்துக்கலாம், தாமாக செத்து போனதை எடுத்துக்கலாம், மது எடுத்துக்கலாம். இதெல்லாம் எந்த விதத்திலையும் அது ஹலாலாக முடியாது, அது பொருளே ஹராம். பன்றி இறைச்சி நாம் விலைக்கு வாங்காம நமக்கு இலவசமாக அளிக்கப்பட்டாலும் வாங்கக்கூடாது, அன்பளிப்பாக வழங்கப்பட்டாலும் வாங்கக்கூடாது, நாம் விருந்தாக அளிக்கப்பட்டாலும் வாங்கக்கூடாது. அப்ப எந்த விதத்திலையும் ஒரு முஸ்லீம் அதை பெற முடியாது. மது எந்த விதத்தில் நமக்கு வழங்கப்பட்டாலும் ஒரு முஸ்லீம் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு பக்கம் என்ன, எப்படியான தடைகள் மார்க்கத்தில் இடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, வேறு புற காரணங்களின் அடிப்படையில் ஒன்று தடை செய்யப்பட்டதாக இருக்கும். உதாரணத்திற்கு இப்ப மற்றவரிடமிருந்து நாம திருடி சாப்பிடுவது ஹராம். திருடி நாம சாப்பிடக்கூடிய பொருள் ஒரு ஆட்டு இறைச்சியா இருக்கட்டும், பிஸ்மில்லா சொல்லி நல்ல முறையில் இஸ்லாம் சொல்லுகிற வகையில் அது அறுக்கப்பட்ட உணவாக இருந்தாலும் அதை ஒருத்தர் திருடி சாப்பிடுறார். அப்ப இது இந்த உணவு முறை இந்த புற காரணத்தினால் அது தடை செய்யப்பட்டதாக ஆகிறது. அப்ப இந்த இரண்டுக்கும் மத்தியில வித்தியாசம் இருக்கிறது. ஆனா இதுல என்ன கவனிக்க வேண்டும் அப்படின்னா, இதில் ஒருவர் தவறான முறையில் ஒரு வியாபாரத்திலேயோ அல்லது இஸ்லாம் தடுத்த வகையில் பொருளீட்டுகிறார் அப்படின்னா, அதில் அவர் செய்கிற தவறின் காரணத்தினால அவர்தான் அந்த தீமையான காரியத்தில் ஈடுபட்டவராக, தண்டனைக்குரியவராக, தீமையை செய்தவராக கருதப்படுவாரே ஒழிய, அந்த பொருளாதாரத்தை அவர் நமக்கு செலவிடுகிறார், ஒரு அன்பளிப்பு செய்கிறார், அல்லது ஒரு உணவுப் பொருள் வாங்கி தருகிறார், விருந்து வைக்கிறார், அல்லது அவருடைய பிள்ளைகளுக்கு செலவு செய்கிறார், ஏதோ ஒரு நன்கொடை செய்கிறார். இதனால அந்த பணத்தை நாம இப்படி புறக்காரணங்களினால் மோசமான நிலையை அடைகிற பொருளாதாரத்தை பொறுத்தவரை அதை நாம அடிப்படையிலேயே ஹராமாக்கப்படுகிற காரியமாக அதை நாம் பார்க்க முடியாது என்பதை நாம கவனத்தில் வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, பல திருமறை வசனங்களை பார்க்கிறோம். ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க முடியாது, அவர் செய்திருக்கிற பாவத்திற்கு அவர்தான் தண்டனைக்குரியவர். சூரத்துல் பக்கராவினுடைய நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். தில்க உம்மத்துன் கத் ஹலத், அவர்கள் சென்று விட்ட சமுதாயம், லஹாமா கசபத் வலக்கும் மா கசப்தும், அவர்கள் செய்தது அவர்களுக்கு, நீங்கள் செய்தது உங்களுக்கு. வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் செய்ததற்காக நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள். யாருமே ஒருவருக்காக இன்னொருவர் விசாரிக்கப்பட மாட்டார், அவர் செய்த பாவத்திற்காக அது வந்து இவரை தொடராது என்கிற அடிப்படையை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால தான் நீங்க பார்க்கிற போது எந்த தர்ம பொருட்களை வாங்குகிற போதும், இது வந்து இஸ்லாம் ஜக்காத்தை பெறுகிற போதும் கூட இது எப்படி சம்பாதிக்கப்பட்டது என்கிற எப்படி சம்பாதிக்கின்ற அறிவுரைகளை தனியாக சொன்னாலும் கூட இது ஹலாலான முறையில் இந்த வகையில் சம்பாதிக்கப்பட்டதா என்கிற ஒரு அடிப்படையை இஸ்லாமிய மார்க்கம் வாங்கும்போது பார்க்கணும் என்கிற வழிகாட்டுதலை நமக்கு சொல்லல. அதே மாதிரி அல்லாஹ் திருமறையில சொல்லும் பொழுது ஃபகுலு மிம்மா கனிம்தும் ஹலாலன் தய்யிபா, போர்க்களத்தில் எதிரிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட தூய்மையானதை நீங்கள் உண்ணுங்கள். அவங்க எப்படி சம்பாதித்தார்கள்? வட்டியில விட்டாங்களா, அடுத்தவங்கள்ட்ட திருடினார்களா, அல்லது மோசடி செய்து சம்பாதித்தார்களா, அந்த பொருளை நாம கைப்பற்றப்பட்டதை எப்படி நாம சாப்பிடுவது என்கிற அடிப்படை இல்லை. நமக்கு அது அன்பளிப்பாக நமக்கு போர் செல்வமாக பங்கிட்டு தரப்படுகிறது என்றால் அவங்க எப்படியோ சம்பாதித்திருக்கட்டும், நமக்கு வருகிற வகை எப்படியானது என்கிற அடிப்படையில் மார்க்கம் பார்க்க சொல்கிறது. அதே மாதிரி அல்லாஹுவின் தூதருக்கு ஐலா என்கிற ஊரினுடைய மன்னர் ஒரு வெள்ளை நிற கோவேறு கழுதையை அன்பளிப்பு செய்கிறார். அதே மாதிரி தூமத்துல் ஜந்தல் என்கிற பகுதியினுடைய மன்னர் உகைதிர் என்பவர் அல்லாஹுவின் தூதருக்கு ஒரு பட்டு துணியை அன்பளிப்பாக வழங்குகிறார். அந்த மன்னர் எப்படியான கொள்கையுடையவர், எப்படி அதை பொருளீட்டினார் என்கிற பார்வையெல்லாம் தாண்டி நமக்கு என்ன முறையில் வந்தது என்கிற அடிப்படையில் தான் நாம் அதை அணுகணும் என்கிற ஒரு வழிகாட்டுதலை மார்க்கம் சொல்கிறது. அதனால தான் நபி அவங்க யூதர்களிடத்திலையும் அவங்களுடைய அடிப்படை தொழிலாக பல வட்டியை மையமாக வைத்து அவர்கள் செயல்பட்டிருந்தாலும் கூட அல்லாஹுவின் தூதர் அவர்களிடத்துல கொடுக்கல் வாங்கல் வைத்திருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நாம் பார்க்கிறோம். இப்படி எண்ணற்ற பல ஆதாரங்கள். பரீரா என்கிற பெண்ணுக்கு சிலர் தர்மமாக சில தொகைகளை தர்றாங்க. புகாரில் இடம்பெறுகிற ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது செய்தியில நீங்க பார்க்கலாம். அதுல அல்லாஹுவின் தூதர் சதக்கா பொருட்களை சாப்பிட முடியாது, தர்ம பொருட்களை சாப்பிட முடியாது. ஆனா பரீரா அவர்களுக்கு தர்ம பொருளாக சில இறைச்சியை கொடுக்கிற போது அந்த இறைச்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரீரா என்கிற பெண் வந்து என்ன செய்யறாங்க, அன்பளிப்பாக தருகிறார்கள். இவங்க பெற்ற விதம் தர்மம். ஆனா ரசூல்லாவுக்கு அது வந்த விதம் அது ஒரு அன்பளிப்பு என்கிற விதத்தில் வருகிறது. அப்ப ரசூல்லா என்ன செய்யல அப்படின்னா, எனக்கு தடுக்கப்பட்ட தர்ம பொருளாக இது இருக்கிறது என்று பார்க்கல, ரசூல்லாவுக்கு வந்த விதம் அன்பளிப்பு என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அதை பெற்றுக்கொண்டார்கள் என்கிற செய்தியெல்லாம் நாம பார்க்கிறோம். இப்படி எண்ணற்ற பல செய்திகள் இருக்கிறது. இப்ப இதுல நாம் அடிப்படையில் கவனிக்க வேண்டியது, ஒருவர் வங்கியில வேலை செய்கிறார் என்பதனால் அவர் உணவை நாம சாப்பிடக்கூடாது என்று முடிவெடுப்பது சரியானதல்ல. நாம சாப்பிடலாம், ஆனா அது தடை செய்யப்பட்டிருக்கிற பொருட்களா, உண்ண தடை செய்யப்பட்ட விதத்தில் இஸ்லாம் உண்ண இதையெல்லாம் நமக்கு தடை செய்திருக்கிறதோ. அல்லாஹ் சொல்கிற போது இன்னமா ஹர்ரம அலைக்கும் மைத்தத்த வத்தம வல் அஹ்மல் ஹின்சீர் ஒமா உஹில்ல லி கைரில்லாஹி பிஹி என்று அல்லாஹ் சொல்றான்ல, தானாக இறந்ததையோ அல்லது இரத்தத்தையோ பன்றியினுடைய இறைச்சியோ அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சப்தமிடப்பட்டவைகளையோ இதை நீங்க உண்ணக்கூடாது என்று அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் வழங்கப்பட்டாலோ, இஸ்லாம் சொல்லியிருக்கிற ஏனைய தடை செய்யப்பட்ட பொருட்கள் நமக்கு வைக்கப்பட்டாலோ அதை நாம சாப்பிட முடியாதே ஒழிய, தடை செய்யப்படாத ஒரு உணவை அவர் பணி செய்கிறார், ஒரு வங்கியில பணியாளராக இருக்கிறார் என்பதற்காக அந்த உணவை நாம ஹராமாக்கி கொள்ள இயலாது. ஆனா அந்த திருமணத்துல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த சபை எப்படியானது என்கிற பார்வையும் உணவுப் பொருள் நமக்கு அனுமதிக்கப்பட்டதா என்கிற பார்வையுமே அதுல நாம கவனிக்க வேண்டியுமே ஒழிய, வங்கியில வேலை செய்வதனால் நாம அதை சாப்பிடக்கூடாது என்கிற முடிவுக்கு வர முடியாது. இதை மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.